இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையை சந்திக்கின்ற தைரியம் எப்போ எனக்கு கிடைக்கும்? இயேசு கிறிஸ்து ரெண்டாவது தடவை வருவாரா? வருவார்னா இப்படி தலையாட்டுங்க, வரமாட்டார்னா இப்படி தலையாட்டுங்க. யாரும் வரமாட்டார்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா கோயிலுக்குள்ளே வந்திருந்து அப்படி சொல்லக்கூடாது இல்லை. மனசுக்குள்ளே நினச்சாலும் பரவாயில்லை, கோயிலுக்குள்ளே வந்து இருந்து கொண்டு வரமாட்டார்னு சொன்னால் எப்படி சார்? அதுதானே நம்ம நம்பிக்கை. உண்மையை சொல்லட்டுமா? இயேசு கிறிஸ்து ரெண்டாம் தடவை வருவார்னு நிறைய பேர் நம்பலை. கிறிஸ்தவங்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நம்புறதா இருந்தால் இப்படி வாழ மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலே தெரியும் இவங்க அதை நம்பலை. ஏன் நரகம்னு ஒன்று இருக்குது, மோட்சம்னு ஒன்று இருக்குது. இதே ரூட்டில் போனேன்னா நேரே அந்த குண்டுக்குள்ளே தான் போய் விழுவேன், அது நரகம் அப்படின்னு எச்சரிச்சோம்னு வைங்க. அந்த ஆள் அதே ரூட்டில் தான் நடக்கிறாருன்னு வைங்க. அப்போ அவர் நம்புறாரா நம்பலையா? நம்பவில்லை. நம்முடைய வாழ்க்கையை ஆலோசித்து பார்ப்போமே. இந்த மாதிரி வாழ்ந்தால் நரகத்துக்கு தான் போவேன்னு பைபிள் சொல்லுது. ஆனால் அந்த மாதிரி தான் வாழ்கிறோம். ஏன்? நாம் நரகத்தையும் மோட்சத்தையும் நம்பவில்லை, நியாய தீர்ப்பை நம்பவில்லை. நம்புனா இப்படி இருக்க மாட்டோம். இயேசு கிறிஸ்து உறுதியாக வருவார். வருவார்னு மட்டும் இல்லை, வந்து தான் ஆகணும். நியாய தீர்ப்பு நடந்து தான் ஆகணும். இல்லை சார், இதெல்லாம் பழைய காலத்திலே சொல்லிட்டு இருக்கிற விஷயந்தான், பைபிள்லையும் எழுதியிருக்காங்கன்னா நடக்க மாதிரி தெரியலையே, இது இந்த பகுத்தறிவுக்கு பொருந்தி வரலையே. என்னுடைய பகுத்தறிவுக்கு நல்லா பொருந்தி வருது. நான் ஒரு கேள்வி கேட்கணுமா? இயேசு கிறிஸ்து எதுக்காக வராரு? நியாயம் தீர்க்க. உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய அவரவர் செய்த கிரியைகளின்படி அவரவருக்கு பலன் கொடுக்க வரார், நியாயம் தீர்க்க வரார். இந்த உலகத்தில் அவரவர் கிரியைகளின்படி அவரவருக்கு நியாயம் கிடைக்குதா இல்லையா? கோர்ட் இருக்குது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அம்பேத்கர் எழுதி வச்ச சட்டம் இருக்குது, நீதித்துறை இருக்கிறது. ஐயா, இவ்வளோ பெரிய ஃபோர்ஸஸ் எல்லாம் இருந்தாலும் நியாயம் நடக்கிறதா இல்லையா? நல்ல பத்திரிகை வாசிங்க. ஒரு ஏழை ஒரு தவறு செய்தால், இல்லை பேங்கில் பணம் வாங்கிட்டு கெட்டலைன்னா அவனை ஒரு வழி பண்ணிடுவாங்க. அதையே ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவன் இல்லை என்றால் பணம் படைத்தவன் செய்தால் உலகமும் நீதியும் அவனை கண்டுகொள்ளாது. எத்தனை பேர் பெரிய பெரிய அநியாயம் செய்துட்டு ஜாலியாக சுற்றிட்டு தெரியாதான் தெரியுமா?
தெரியுமா? இந்திய நாட்டில் மாத்திரம் இல்லை, எல்லா நாட்டிலையும் இருக்குது. அதுக்கு காரணமும் உண்டு. பிரசங்கின் புத்தகம் 5ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஒரு தேசத்தில் ஏழைகள் ஒடுக்கப்படுவதையும் நீதியும் நியாயமும் புரட்டப்படுவதையும் பார்த்தாயானால் ஆச்சரியப்படாதே. ஏனென்றால் உயர்ந்தவன் மேல் உயர்ந்தவன் காவலாளியாய் இருக்கிறான். ஆமா, ஒரு பெரிய கள்ளனை விடுவிக்கிறதுக்கு அவனுக்கு மேலே அவனை விட பெரிய கள்ளன் இருக்கிறான். உயர்ந்தவன் மேல் உயர்ந்தவன் காவலாளியா இருக்கிறான். அதனால நியாயம் உலகத்தில் நடக்காது. அதனால தான் பைபிள் சொல்லுது கோர்ட்டுக்கு போகாதன்னு. ஆனால் அந்த வசனம் அதோடு முடியவில்லை. வசனம் எப்படி முடியும் தெரியுமா? உயர்ந்தவன் மேல் உயர்ந்தவன் காவலாளியா இருக்கிறான், அவர்கள் மேல் உயர்ந்தவரும் ஒருவர் உண்டு. அல்லேலூயா. என்ன அற்புதமான வசனம் பாருங்க. அவர்கள் மேல் உயர்ந்தவரும் ஒருத்தர் உண்டுப்பா. அவர் ஒரு நாள் வருவார்ப்பா. அவர் வந்தால் தான் இந்த உலகத்தில் நியாயம் நடக்கும்பா. அவருக்கு முன்னால் போய் நின்று கொண்டு நான் பெரிய பிஸ்தாவாக்க என்ன விட்டுருங்க ஆண்டவரேன்னு சொன்னால் நடக்காதுப்பா. புலக்கிற விலையில இருக்கிற ஒரு எளியவன் முதல் அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி வரை, அதான் அந்த உலகத்தில் ஒரு மனுஷன் அடையக்கூடிய மிக உயர்ந்த பதவி அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி பதவியாம். அதனால தான் அதை சொன்னேன். எல்லாரும் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னால் நிற்க வேண்டியதான் ஒரு நாள் நியாய தீர்ப்புக்காக. அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு அவர் நியாய தீர்ப்பிலே பலன் கொடுப்பார். ரைட். இப்போ நம்ம கேள்வி அதல்ல, நியாய தீர்ப்பை சந்திக்கிறதுக்கு எப்படி எனக்கு தைரியம் வரும்? இப்போ நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா டப்புன்னு நீங்கள் பதில் சொல்ல உங்களால் முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் கேட்குறேன். நாளைக்கே ஆண்டவர் வந்துடுவார்னா நான் பரலோகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு ஒரு நிம்மதியான மனநிலை இருக்கிறதா? போகணும்னு தான் தோணுது, ஆனால் போவனான்னு தெரியலை. ஏன் போவனான்னு தெரியலை? சில விஷயங்கள்லாம் நான் இன்னும் சரியாகலை. அதை ஒன்றா சரிப்படுத்திட்டா அடுத்தது, இதை சரியாக்கிட்டா அடுத்தது, இப்படி ஒன்று ஒன்றா இருக்குது சார். இதெல்லாம் சரியாக்குனா தான் நான் பரலோகத்துக்கு போக முடியும். ஓ, போவனா போகலையான்னு உறுதியாக சொல்ல முடியலை சார். 100க்கு 99.9 பேருடைய நிலைமை இதுதான். சரி, அந்த உறுதிப்பாட்டை எப்படி பெற்றுக்கொள்வது? 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17, 18 வாசிங்கள். இதை நீங்கள் தான் வாசிக்கணும். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 18ஆம் வசனம். நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக நியாயத்தீர்ப்பு நாளில் தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக என்ன பூரணப்படுகிறது? அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இருக்கிற பிரகாரமாக நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம். அடுத்த வசனம், அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். போதும் போதும். பூரண அன்பு எந்த பயத்தை புறம்பே தள்ளும்? நியாயத்தீர்ப்பு நாளில் தைரியம் இல்லாமல் ஒரு பயம் வருது பார்த்தீங்களா? அதுக்கு முந்தின வசனம். எப்போவுமே வசனத்தை வாசிக்கும்போது அந்த கான்டெக்ஸ்டில் வாசிக்கணும், எல்லா வசனத்தையும் சேர்த்து வாசிக்கணும். நியாய தீர்ப்பு நாளில் நமக்கு தைரியம் உண்டாயிருக்கணுமானா அன்பு நம்மிடத்தில் வேணும். அந்த அன்புக்கு பயம் இல்லை. எந்த அன்புக்கு? நியாய தீர்ப்பை சந்திக்க போகிற அன்புக்கு பயம் இல்லை. பூரணமான அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். இப்ப சொல்லுங்க, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சக்தியோடும் அன்பு செலுத்தி நீ இயேசு கிறிஸ்து உன்னிடத்தில் அன்பா இருந்தது போல நீ அடுத்தவங்கிட்ட அன்பா இருந்தா தேவனுடைய வருகை பயத்தை உண்டாக்குமா, மகிழ்ச்சியை உண்டாக்குமா? மகிழ்ச்சியை உண்டாக்கும். இன்னும் ஒரு சின்ன உதாரணத்தில் இதை சொல்லலாம். நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய பேர் மனைவி ஊரில் இருப்பாங்க, புருஷங்காரர் வெளியூரில் இருப்பார். பைபிளும் அதுதான் சொல்லுது, இயேசு கிறிஸ்து மணவாளன், நம்ம எல்லாரும் மணவாட்டி. நம்ம எல்லாரும் மணவாட்டி. ஊரில் இருந்து காத்துட்டே இருக்கிறோம். மணவாரம் வெளியூர் போயிருக்காரு, எப்போ எப்போ வருவார்னு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் வருவார், திடீர்னு ஒரு நாள் வருவார். ஐயா, இந்த மணவாட்டி தன்னுடைய மணவாளன் சொன்னதெல்லாம் கேட்டு அவர் எதை சொல்கிறாரோ அதை அப்படியே பின்பற்றி அவரிடத்துல முழு அன்போடு இருந்தால் அந்த மணவாட்டி எந்த மனசோட இருப்பா? எப்படா வருவார் என் மணவாளன்? ஆனால் இன்னைக்கு வந்துட மாட்டாரா, நாளைக்கு வந்துட மாட்டாரா, இல்லை அடுத்த நாள் வந்துட மாட்டாரா, எனக்கு தகவலே சொல்ல வேண்டாம், அவர் எப்போ வந்தாலும் சந்தோஷமாக அவரை ஏற்றுக்கொள்வேனே. எந்த மணவாட்டி அப்படி இருப்பாள்? மணவாளனுடைய விருப்பத்தின்படி சித்தத்தின்படி செய்து அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்கள். அன்பா இல்லை, அவர் சொன்னதை கேட்காம ஏறுக்குமாறா இருந்தான்னா அந்த மணவாட்டி மனசுக்குள்ளே கருகருன்னு தான் இருக்கும். அட இப்போ வந்தால் நல்லா இருக்காதே, கொஞ்ச நாள் கழித்து வந்தால் நல்லா இருக்குமே. இதுதான் உண்மை அன்பானவர்களே. நாம் நம்முடைய ஆண்டவருடைய வருகை விரும்ப வேண்டுமானால் ஒரே ஒரு வழிதான் உண்டு. நாம் நம்முடைய ஆண்டவரை முழு மனதோடு நேசிக்க வேண்டும்.
அவருடைய வருகை விரும்பாத ஒரு மனம் நம்மளே இருக்கும் என்றால், ஆண்டவரே நான் உண்மையை ஒத்துக்கொள்கிறேன், ஆண்டவரே உம்மை நேசிக்காத ஒரு மனம் என்னிடத்தில் இருக்கிறது. இந்த மனசுக்குள்ள எந்தெந்த பகுதிகளில் நான் உம்மை அனுமதிக்கவில்லையோ, எந்தெந்த இடங்களில் உம்முடைய ஆளுகைக்கு கொடுக்கவில்லையோ, என்னை சுட்டி காட்டுங்க, அதை சரி செய்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. உம்மை நேசிக்கிற முழுமையான இருதயத்தை தாருங்க ஆண்டவரே. எப்பொழுது வருவீர் என் மணவாளன் என்று ஏங்குகின்ற இருதயத்தை தாருங்கன்னு கேட்கணும். அதுதான் பிரதானமான ஜெபம். உன்னத பாட்டு புஸ்தகம் ஏன் பைபிளில் இருக்குன்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி உண்டு. இனி உன்னத பாடல்கள் புஸ்தகத்தை வீட்டில் வாசிக்கும் போது ஒரு மணவாளனுக்காக ஒரு மணவாட்டி ஏங்குகின்ற ஏக்கத்தோடு வாசித்து பாருங்கள். எப்பொழுது வருவார் என் மணவாளன்? இது ஒரு பெரிய உண்மை அன்பானவர்களே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாக வருவார், நிச்சயமாக வருவார். அதற்கான எல்லா அறிகுறிகளும் தென்பட ஆரம்பித்து விட்டன. உறுதியாக வருவார். அவர் வரும்போது வாரும் என் ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாமல் மலைகளே குன்றுகளே எங்களை மறைத்து கொள்ளுங்கள், இந்த ஒளியின் முன்னால் நிற்கிறதற்கு என்னால் முடியவில்லை என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், அவரை நாம் நேசிக்கவில்லை. அவரை நாம் முழு மனதோடு நேசித்தால் எப்பொழுது வருவார் என் மணவாளன் என்கின்ற ஏக்கம் இருக்கும். வெளிப்படுத்தலின் புஸ்தகம் கடைசி அதிகாரத்தின் கடைசிக்கு முந்தின வசனத்தை வாசியுங்கள். வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரம் கடைசிக்கு முந்தின வசனம். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும்.